நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. பொதுவாக நீதிமன்றங்களில் யாரை பெயர் சொல்லி அழைக்கிறார்களோ அவர்கள்தான் உள்ளே போவார்கள். ஆனால் அன்னைக்கோ வாய்தாவுக்காக வந்திருந்த அனைவருமே கும்பலாக நீதிமன்றத்துக்குள் கூடியிருந்தார்கள். நானும் ஒரு வாய்தாவுக்கு ஆஜராகத்தான் போயிருந்தேன். உள்ளே கூட்டத்தோடு கூட்டமாக எட்டி பார்த்தேன். இது சில வருடங்களுக்கு முன்னால் நடந்த சம்பவம். அதாவது மதுரையில் ஒரு பெண்ணை ஒரு இளைஞன் கேலி பண்ணுகிறான். அந்த பெண்ணின் அக்கா மாப்பிள்ளை அந்த பையனை கண்டிக்கிறார். பையனின் மனசில் வன்மம் குடியேறி பழிவாங்கும் வெறியாக மாறுகிறது. தன்னை கண்டித்தவரின் இரண்டு வயசு பெண் குழந்தையை கடத்துகின்றான். மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு குழந்தையுடன் வந்து ஊர் சுற்றுகிறான். குழந்தை அழத் தொடங்குகிறது. ஒரு பெரிய யானை பொம்மையை வாங்கி கொடுக்கிறான். ஆனாலும் குழந்தையின் அழுகை நிற்கவே இல்லை. நகரத்தை விட்டு தனியே இருக்கும் ஒரு கோயிலுக்கு போய் சேரும்போது சாயங்காலமும் ஆகிவிடுகிறது. அந்த கோயிலை ஒட்டியுள்ள கிணற்றில் குழந்தையை வீசிவிட்டு தப்பிக்கிறான். பொழுதடைய கோவிலை சாத்த குருக்கள் வரும்போது குழந்தையின் முனகல் கிணற்றுக்குள் இருந்து கேட்க குருக்கள் எட்டி பார்க்கிறார். குழந்தை யானை பொம்மையை இறுக்கி பிடித்தபடி தண்ணீரில் மிதந்து கொண்டிருந்தது. பொதுமக்கள் சேர்ந்து அந்த குழந்தையை காப்பாற்றுகிறார்கள். போலீஸ் வசம் ஒப்படைக்கப்பட்டது. சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறது. ஒரு மணி நேரத்தில் காவல்துறை பெற்றோரை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கிறது. குழந்தையை காணவில்லை என்று யாராவது புகார் கொடுத்து இருக்கிறார்களா என்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள காவல் நிலையங்களில் விசாரித்து ஒரே மணி நேரத்தில் நெல்லை போலீஸ் மதுரையில் இருக்கும் பெற்றோரை கண்டுபிடிக்கிறார்கள். இரவோடு இரவாக பெற்றோர்கள் நெல்லை வந்து சேர்கிறார்கள். அடுத்த நிமிஷமே குற்றவாளியை கைது செய்கிறது நெல்லை காவல்துறை. காலையில் அந்த குழந்தையை நீதிமன்றத்தில் ஒப்படைத்து அப்புறமாக சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு பின் குழந்தையை பெற்றோரிடம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சியாகவே பார்க்க அந்த கூட்டம். அந்த தன்னை தன்னை காப்பாற்றிய அந்த யானை பொம்மையை இறுக்கி பிடித்தபடியே குழந்தையை ஒரு பெண் காவலர் கொண்டு வந்தார். அதை பார்த்ததும் அந்த தாய் அழுத அழுகை அனைவரின் கண்களிலும் பனித்தன. தெய்வீக குழந்தை என்றார் நீதிபதி. எருமை வாகனத்தில் வந்து குழந்தையின் உயிரை பறிக்க முயன்ற யமன் தோற்று போனான். காரணம், குழந்தை யானையிடம் அல்லவா இருக்கிறது. யானையை ஜெயிக்க எருமையால் முடியுமா? இதோடைய கிளைமேக்ஸ். வழக்கமாக அந்த கோவிலை சாத்தி பூட்ட வருகிற குருக்களுக்கு இரண்டு காதுகளும் செவிடாம். அன்றைய தினம் திடீர் உடல்நலக் கோளாறினால் தன்னுடைய மருமகனை அனுப்பியிருக்கிறார். அது காது கேளாத குருக்கள் அன்றைக்கு வந்திருந்தால் அந்த குழந்தையின் முனங்கல் சத்தம் கேட்டிருக்காது. குழந்தை இரவு முழுக்க தண்ணீரில் மிதந்து விரைத்து இறந்திருக்கும். இந்த புரிந்து கொள்பவர்களுக்கு புரியும். இதற்கு பெயர்தான் கடவுள் என்பது. அதாவது நம்மளுடைய கணேசன் அவர்கள்தான் யானை பொம்மை உருவத்தில் வந்து அந்த குழந்தையை காப்பாற்றியிருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். இது சில பேருக்கு புரியும், சில பேருக்கு புரியாது. உண்மையிலுமே ஒரு அருமையான பதிவு தான். பொம்மையாக இருந்தாலும் அது யானை பொம்மை, அதாவது கணேசனுடைய பொம்மை.
அந்த பொம்மையால் தான் வந்து உயிர் பிழைச்சிருக்காரு. அதாவது யமன் கிட்ட இருந்தே வந்து கணேசன் குழந்தையை காப்பாற்றியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உண்மையிலுமே ஒரு அருமையான ஸ்டோரி தான். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.